அப்பொழுது காற்று அவைகளை பறக்கடிக்கும். பைபிள் இருக்கு. அதன் அர்த்தம் என்ன? நீ பேசு, நான் பாத்துக்கிறேன். நீ பேசு, நான் பாத்துக்கிறேன். இப்ப சவுல் கூடாரத்துக்குள்ள ஒரு சத்தம் வருது. என்னப்பா திருப்பி 40 நாளா வந்து யார் பேசின செய்தி மட்டும் சவுல் கூடாரத்துக்குள்ள வருது தெரியுமா? Goliath, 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 Goliath. Goliath என்ன பேசினான்? சபித்து கொண்ட தேவர்கள் நாமத்தை சொல்லி சபிக்கிறான். இப்போ வருது. ஹல்லேலூயா, ஆமென். 1 சாமுவேல் 17 அதனுடைய 31ல தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். Thank you Jesus. Oh hallelujah. அதாவது தாவீது வந்து சிங்கத்தை கொன்றது, கரடியை கொன்றது. எனக்கு ஒரு நாள் இத தியானித்த போது அப்படி தாவீது சங்கீதத்துல எங்கேயாவது நான் சிங்கத்தை கொன்றேன், கரடியை கொன்றேன் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? எங்கேயாவது? இப்படி கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவோம். சிலர் வந்து யோசித்து இல்ல, ஆமே இல்ல. அது அர்த்தம் என்ன? அவருக்கு அதை சொல்ல பிடிக்கல. அவருக்கு எது பிடிக்கும்னா அவர் எனக்கு செய்தார், இதான் பிடிக்கும். ஆனா இங்க வேற வழி இல்லை சொல்லிட்டார். சில இடத்துல சில வழி இல்லை சொல்லிதான் ஆக வேண்டியிருக்கு. நான் அந்த ஒரே ஒரு இடத்துல நான் ஒரு விஷயம் சிங்கத்தை கொன்றேன், ஒரு விஷயம். ஏன்னா அப்படி சொல்லக்கூடிய, ஆனா தாவீதுடைய கேரக்டர் வந்து தாவீது அப்படி சொல்லக்கூடிய ஆளு கிடையாது. தாவீது ஃபுல்லா அவரை தான். அவர் என்னை தப்பு வைத்தார், அவர் என்னை பாதுகாத்தார், அவர் என்னை விடுவித்தார். ஆனா ஆமென், சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு. இன்னும் தாவீதினுடைய வார்த்தைகளை யார் கேட்கல சொல்லுங்க பார்க்கலாம்? கோலியாத்து கேட்கல. ஆமென். நம்முடைய வார்த்தை முதல்ல ராஜ சமூகத்துக்கு போகணும். என் வார்த்தை வந்து நான் நீ பேசு அப்படிங்கிற ராஜ சமூகத்துல 40 நாள் கோலியாத்துடைய வார்த்தைகள் மட்டும் வருது. இத்தனை ஜனங்கள் இருக்கிறாங்களே, ஒருத்தரும் பேசல, ஒருவரும் பேசல. தாவீதே, உன்னை அனுப்புனது சாப்பாடு கொடுக்கறதுக்கு இல்ல. ஆமே, அற்பமான ஆரம்பம். ஹல்லேலூயா. ஆமோசே, நீ அத்திப்பழம் பொறுக்கிட்டு இருக்க ரைட்டு தான். நான் உன் மேல இருக்கிற ஆவி தீர்க்க தரிசன ஆவி. ஓ ரா பா தா ரா பா லா ரா. நீ அத்தி மரத்துக்கு கீழே இருந்து பழத்தை பொறுக்கிற ரைட்டு. ஆனா உன் மேல இருக்கிற ஆவி தீர்க்க தரிசன ஆவி. பேதுருவே, நீ வலை போடுற மீன் பிடிக்க ரைட்டு. ஆனா உன் மேல இருக்கிற அபிஷேகம் அப்போஸ்தல அபிஷேகம்.